அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து மாட்டு பொங்கல், எங்களோட ஈவினிங் வேலையை தான் பார்க்க போறீங்க. வாங்க என்னென்ன வேலைங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இன்னைக்கு நான், அமலா, மாமி எல்லாரும் சேர்ந்து தான் வந்து செய்கிறோம். என்னென்ன வேலை பார்க்குறோம், எப்படி செய்கிறோங்கிறத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம்.
மாட்டு பொங்கல் அன்னைக்கு Evening Routine தான் பார்க்க போறீங்க. நாங்கள் வந்துட்டு ஸ்பெஷலாக அன்னைக்கு வந்துட்டு அடை தான் செய்கிறோம். அடை வந்து எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதனால மாமி வந்து ரெண்டு படி ஊற வச்சிருக்காங்க. நெருக்கி ரெண்டு மணி நேரம் ஆகும் நாங்கள் தட்டி எடுக்கிறதுக்கு. அது எல்லாம் செஞ்சு இன்னைக்கு ஈவினிங் தான் செய்ய போகிறோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க.
அடைக்கு வந்து மாமி வந்து அரிசியை வந்து நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டி வச்சுருக்கிறாங்க. இதை வந்து நம்ம மாவுக்கு வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இந்த அரைச்சிருக்கிறோம் பாருங்க, இந்த மாதிரி தான் அரைக்கணும். இந்த மாதிரி அப்படியே பொல பொலப்பாக இருக்கும். இந்த அளவு ஒரு இந்த அளவு ஒரு கப்பில் அள்ளி வச்சுருக்கிறேன் பாருங்க. இதை அரைச்சிட்டு காமிக்கிறேன். இதில் வந்து தண்ணியெல்லாம் நம்ம எதுவுமே சேர்க்கக்கூடாது. அரிசி வந்து நல்லா பொல பொலப்பாக இருக்கணும்.
மாட்டு பொங்கல்னாலே வந்து எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா அடை செய்வாங்க. அடைக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். கலா வந்து தேங்காய் திருவிட்டு இருக்கு. இங்கே பாருங்கள், பச்சரிசியை வந்து நல்லா ஊற வச்சு தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு இந்த மாதிரி வந்து மாவு வந்து நல்லா கொரகொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ஏலக்காய் இடித்து வச்சுருக்குறோம், வெல்லம் வந்து இடித்து எடுத்து வச்சுருக்குறோம், தேவையான அளவு நெய். கலா வந்து தேங்காய் திருவிட்டு இருக்கு.
இது வெள்ளை இடிச்சது, மாவு இடிச்சதெல்லாம் நான் இடிச்சு கொடுத்தா அக்கா பசஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க தேங்காய் தூவிட்டு இருக்காங்க.
வா வா.
வீடியோல தெரியுமே யாரு யாரு இடிச்சாங்கன்னு தெரியுமே.
இல்ல நீங்க மட்டும் எல்லாரும் வேலை செஞ்ச மாதிரி சொன்னா அப்ப நான் என்ன பண்றது?
சரிக்கா, நீ இப்ப உண்மையை சொல்லிட்டீல, வீடியோ பாக்குறவங்களுக்கு தெரியும் அமலா வேலை செய்தா ஓபி அடிக்குதான்னு.
இங்க வா,
இப்ப நீ அதை
வேலை செய்வேன், ஆனா உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நான் எவ்வளவு செஞ்ச வேலை செஞ்சாலும் செய்யல செய்யலங்கிறாங்க.
அடைக்கு தேவையான பொருளெல்லாம் வச்சிருக்கிறோம். இப்போ எல்லாம் சேர்த்து கலந்துடலாம். எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா நாங்கள் அமலாவுக்கு வந்து அதிகமாக வேலை கொடுக்க மாட்டோம். அதனால பார்க்குற நீங்களாம் வந்து ஏன் அமலா வேலை செய்யலை அப்படின்னு கேட்காதீங்க. பழகுனதுனால அக்கா நாங்கள் இந்த என்ன அந்த வேலை செய்கிறாங்க அப்படின்னாக்கா சரி உனக்கு என்ன விருப்பமோ அதை செய்ய அப்படின்னு விடுவோம். அதனால வந்து வேலை செய்யலைன்னு யாரும் கேட்காதீங்க. உங்களுக்கு ஜாலியாக வந்து நாங்கள் வேலை செய்கிறதே தெரியாது.
சுத்தி சப்பட்டா தேலை சப்பட்டா தேலை சுத்திட்டு
அமலா வந்து ஜாலியாக.
நாங்களும் கேட்கவே மாட்டோம். நாங்களும் வந்து அமலா நீ வேலையை செய்யணும்னு கேட்கவே மாட்டோம். நாங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருப்போம்.
ஆமாம் ஆமாம்.
அது எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருப்போம்.
தாத்தா இல்லைன்னா இங்க வந்துருவோம். நான் இந்த ஜேரதாக்கா அப்படியே நைஸா தூக்கிட்டு போயிடலான்னு பாக்குறேன். அதான் அப்பு சொல்றான், ஐயா என் ஃப்ரெண்டு என்னதான் சொல்றான், என் ஃப்ரெண்டுக்கு வந்து ஜேர் வேணுமாயா, எங்கேயா வாங்கினேன்னு கேட்டானா. அவங்க சொன்னாங்க மண்ணாவுல வாங்கினா ஆயிரம் ரூபாய் காசு வாங்கிட்டு வாடா. அவரும் தெரிஞ்சுக்கிட்டாரு எனக்கு தான் கேட்கறான்ட்டு. ஆயிரம் ரூபாய் காசு வாங்கிட்டு வாடா, நான் வாங்கிட்டு தர்றேன்.
மாவுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பசஞ்சிட்டேன். இப்போ இது கூட தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். நீங்கள் உதிரி மாவுலேயே வந்து தேங்காய் பூ சேர்த்து பசஞ்சாலும் பசஞ்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பசஞ்சிட்டு சேர்த்துங்க. பசஞ்சிட்டு கூட தேங்காய் பூ சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் தேங்காய் திருவுறதுக்கு லேட்டாக ஆகுனதுனால லாஸ்ட்டாக சேர்க்குறோம் நாங்கள்.
நெல்லிக்காய் போயிட்டு ஐயோ இங்கே வருங்க.
இந்த மாதிரி வந்து நல்லா எல்லா பக்கமும் வந்து இந்த தேங்காய் பூ சேர்றது மாதிரி நல்லா அப்படி கலந்து விட்ருங்க.
நெல்லிக்காய் வேண்டாம்.
ஏ கனி, யாராவது நின்று ஏன் மேக்கப்பு பத்தியா என்ன ஜோரா போட்டிருக்கு?
பூ பார்த்தீங்களா இல்லையா? மேக்கப்லாம் பலமா இருக்கு. ஊர்ல இருந்து லிப்ஸ்டிக் அழைக்காம கொண்டு வந்து பாருங்க கனி.
ஆ ஒட்டியானோ அட்டிகை
ஏன்னா டான்ஸுக்கு நாளைக்கு வாங்கிடுவோம். கனி பாப்பா
எல்லாம்.
கனி, நாளைக்கு நான் டான்ஸ் ஆடுறதுக்கு இதெல்லாம் தரியா?
பாப்பாவுக்கு டான்ஸ் ஆட தருவியா உன்னோட அட்டிகை?
பத்தாது.
பத்தாது. யாருக்கிட்ட ஏமாத்துறது?
அம்மாங்க வந்துட்டு இருக்கா. ம், நீ ஃபர்ஸ்ட் ஓடி வந்துட்ட. லிப்ஸ்டிக்கை பத்தியா?
ஐயா லிப்ஸ்டிக் இந்த அந்த லிப்ஸ்டிக் அலையாம இருக்கும்ல, அந்த இது போட்டிருக்கா.
அலையாம இருக்கிறது.
அதான் இல்லைன்னா அலைஞ்சிருக்கும் அதுக்கு.
கனி மேக்கப்லாம் யார் போட்டு விட்டா? ஏ அப்பா,
ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா பொட்டெல்லாம் வச்சிருக்கீங்க கனி.
ம், எல்லாம் மேட்ச் மேட்ச் தான்ப்பா இன்னைக்கு. ஒரே
இது எப்ப எடுத்த ட்ரெஸ் கனி? தீபாவளிக்கு. பொங்கலுக்கு.
அத்தை வந்தாச்சு.
ம், கனிக்கு மேக்கப்பே குறையலையே.
ம்.
தங்க தம்பி இல்லையா?
வரல.
பார்த்தீங்கன்னா எல்லாம்
மாட்டு மகள் பொங்கலே மகள் மாட்டு மகள்.
பொங்கலே பொங்கல் மாட்டு பொங்கல். சிறப்பா கொண்டாடுவாங்க.
வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மதியம் வந்து சாப்பாடுலாம் வந்து சமைச்சு எல்லாம் சாப்பிட்டுட்டோம். இப்போ ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு பொங்கலுக்கு வந்து பொங்கல் வச்சிருக்கோம் ஒரு இடத்துல. ஒரு இடத்துல வந்து கதம்ப குழம்பு வந்து காயெல்லாம் வேக போட்டிருக்கோம் பாருங்க. கதரை வந்து எங்கள் ஊரில் வந்து மாட்டு பொங்கல்னாலே வந்து அடை தான் ஸ்பெஷல்.
அக்கம்ப குழம்புக்கு வந்து
அடை வந்து முக்கியமாக நாங்கள் செஞ்சுருவோம். அதுக்கு அக்கா வந்து பார்த்தீங்கன்னா அடைக்கு வந்து மாவெல்லாம் வந்து பசஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ பொங்கல் வச்சு இறக்கிட்டு இப்போ இந்த அடுப்புலேயே தான் வந்து நாங்கள் அடை செய்ய போகிறோம். வாங்க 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 வாங்க.
லிப்ஸ்டிக் பாத்தீங்களா எல்லாரும் சேம்.
சொன்னேன். ஆனா மன்னார்குடியில இருந்து வந்தாலே லிப்ஸ்டிக் தான் வந்து ஸ்பெஷல் பாருங்க.
லிப்ஸ்டிக் பத்தியா இல்ல?
சண்டை சண்டை வரல, நீங்களும் அமலாவும் மாமி சண்டை போட்டுக்கிறாங்க.
ஆமா, நானும் மாமி சண்டை போட்டுக்க பாருங்க, என்ன அழுவ வச்சுட்டாங்க மாமி. மாமி இப்படி எவ்வளவு அழுவ அழுவுற பாருங்க, அப்படியே உட்காந்துருக்கீங்க ஹாயா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு என்ன அழுவ விட்டுட்டு.
ரெண்டு பேருக்கும் சண்டை.
உம்.
தண்ணி சிம்பி போயிட்டா இல்லையா?
அங்க பாருங்க
இன்னும் கொஞ்சம் இருக்கணும்.
அப்படியே பார்த்துக்கிட்டே இருங்க எப்படி சண்டை வரும்.
சண்டை போட்டு வரோம்.
காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சு, எனக்கு முன்னே எழுந்திரிச்சு அம்மாலாம் கோலம் போட்டு வாசல் பெருக்கி சாணம் போட்டு.
இல்ல நீங்க இல்ல இல்ல மாமி சொல்றாங்களா அஞ்சு மணிக்கு எழுந்திரிக்கிறேன். யாரு அஞ்சு மணிக்கு எந்திரிக்கிறான்னு நீங்க காமிங்க. எங்க நம்ம ஊர்லயோ வெளியூர்லயோ யா எந்த மருமோ அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு வேலை பாக்குறாங்க சொல்லுங்க.
ஆ.
பாருங்க, அடைக்கு வந்து மாவெல்லாமே வந்து நல்லா பசஞ்சு எடுத்தாச்சு. இப்போ தோசைகள் சூடாயிட்டு இப்போ நாங்கள் வந்து அடை தட்டி எடுக்க போகிறோம். நெய் தடவிக்கிறேன். ஆ
கலா வந்து தோசைக்கல்ல நெய் தடவிடுச்சு. இப்போ அடையை தட்டி வச்சிடலாம். உங்களுக்கு பெரிய சைஸ் வேணாலும் தட்டிக்கலாம், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கூட தட்டிக்கலாம்.
பொங்கல் வச்சு இறக்கிட்டோம். கதம்ப குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகணும். அதனால அந்த அடுப்புல இருக்கு. இப்போ இந்த அடுப்புல வந்து நாங்கள் அடை தட்டி எடுக்கிறோம். அடையெல்லாம் வந்து தட்டி இருக்கிறோம். இப்போ இது வந்து ஒரு பக்கம் நல்லா வேகணும். வெந்ததுக்கு அப்புறமா தான் திருப்பி போடணும். நம்ம தட்டுன உடனே வந்து திருப்பி போடக்கூடாது.
கனி எப்படி இருக்குன்னு கேட்டீங்களா?
கனி இங்க பார், இப்படிதான் இருக்கும் பின்னாடி.
தெரியுதா?
தெரியுதா எப்படி இருக்குன்னு?
ம்
கரிஷ்மா அடை பிடிக்குமா?
வீட்டில் அடை சுடுறீங்களா?
அவங்க வீட்டிலலாம் சுட்டு சாப்பிட்டாச்சான்.
எடுத்துட்டு வரேன், டேஸ்ட் பார்ப்போம். உங்க அம்மா எப்படி சுட்டுருக்குன்னு
சரி சுட்டாச்சுன்னு சொல்றீங்க, பெரியம்மா எடுத்துட்டு வரவே இல்லை.
கரிஷ்மா போய் எடுத்துட்டு வரியா?
போய் எடுத்துட்டு டேஸ்ட் பார்ப்போம். உங்க வீட்டு அடையும் எங்க வீட்டு அடையும் டேஸ்ட் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
உண்மையிலே தான்.
அவங்க அம்மா தான் மாவு இடிச்சிச்சே சளிச்சிச்சு போட்டு போய் எடுத்துட்டு போ.
பாருங்க, அடை வந்து ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து எடுத்துக்கலாம்.
நீ அடை பிடிக்குமா?
கனிக்கு பிடிக்காது.
அப்பனா உனக்கு இல்லை உனக்கு பிடிக்காதாம்ல, அம்மா தான் சொன்னுச்சு.
தண்ணி அதெல்லாம் சாப்பிடாது. தண்ணி அதெல்லாம் சாப்பிடாது.
கனிக்கு அதெல்லாம் பிடிக்காது பாப்பா, அடையே பிடிக்காது பாப்பா. இப்போ இதே மாதிரி எல்லா மாவையும் வந்து தட்டி எடுத்துக்கலாம்.
இங்கே ஒரு ஆள் அடை எடுத்துக்கிட்டு வராங்க. கரிஷ்மா
ம்
ம் எனக்கு கொடுத்தது
கரிஷ்மா கரிஷ்மா எங்க ஆளை காணும்?
பெரியம்மா
ஆ அப்பா நல்ல பெரிய அடை அடையை தான்.
வாங்கி கனி சரி சரி, நீ இங்க காட்டு.
நின்னுங்க பார்ப்போம்.
ஓ கரிஷ்மா, இது உங்க வீட்டு அடையா?
ரெண்டு அடையை சேர்த்து வச்சு சுட்டுட்டாங்க.
பாருங்க, நம்ம வீட்டுல அடை சுட்டுக்கிட்டு இருக்கிறோம். கரிஷ்மா வீட்டுல வந்து அடை சுட்டு சாப்பிட்டுட்டு இப்ப அடை கொண்டு வந்திருக்கு பாருங்க எங்களுக்கு ஸ்பெஷலா.
எங்களுக்காக கொண்டு வந்திருக்கு.
சரி அடைய சுடுங்க, தோசைகள் சூடாயிட்டு.
பாப்பா அது வேலையில கரெக்டா இருக்கு.
அடையை தின்னுக்கிட்டே தோசை சுடுறோம் பாப்பா.
ம்
அதனால போய் கொண்டு வந்து நீ நவுத்தியா இருந்துச்சு.
கரிஷ்மா ஆ மிருதுல நான் வரல.
ம்
கரிஷ்மா உனக்கு அடை தரோம்.
அம்மாட்ட சொல்லிடு அடை நல்லா இருக்குன்னு. பெரியம்மா சொன்னாங்க.
அம்மா ரெண்டே அடையை தட்டிட்டாங்களா?
நாலு அடையா தட்டிடுச்சு, நாலு பேருக்கும்.
எத்தனை அடை தட்டினாங்க அம்மா?
அடையெல்லாம் வந்துட்டு அக்கா ரெண்டு பேரும் தட்டிட்டாங்க. நானும் தட்டி ஹெல்ப் பண்ணலான்னு நினைச்சிட்டு இருந்தேன். அவங்க சித்தப்பா இப்பதான் வந்தாங்க. அவங்களுக்கு போய் சாப்பாடு கொடுத்துட்டு இப்பதான் வந்தேன். அக்கா ரெண்டு பேரும் அதோட எல்லாம் தட்டி முடிச்சிட்டாங்க. வந்த உடனே கொஞ்சோண்டு டேஸ்ட் பார்க்க தாங்கக்கான்னு சொல்லிட்டு சாமி கும்பிடணும்னாங்க. நானும் சின்ன பிள்ளை மாதிரி தான் அக்கா பார்த்து கொடுங்கன்னு வாங்கி டேஸ்ட் பார்த்தா நல்லா சூப்பராக இருந்தது. எல்லா அடையும் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் இப்போ வந்து
இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு மாவு. இப்போ அதையும் வந்து தட்டி எடுத்துருவோம்.
இங்க பாருங்க,
ரொம்ப இருட்டாயிடுச்சுன்னா வீடியோ தெரியாது. அதனால இந்த அடையை வச்சு நாங்கள் வீடியோ முடிக்க போகிறோம். இன்னமும் தட்ட வேண்டியது இருக்குது. அந்த பாய் தட்டி இருக்குது, இந்த வெந்துக்கிட்டு இருக்குது பாருங்க. இப்படிதான் வந்து பொங்கலுக்கெல்லாம் அடை செய்யறது.
இப்போ நாங்கள் வந்து மாட்டு பொங்கல் கூறுறதுக்கு வந்து டைம் ஆயிட்டு. இப்போ நாங்கள் வந்து மாட்டு பொங்கல் வந்து கூற போறோம் அடுத்து. பாருங்க, எங்க வீட்டுல பொங்கல் கூறுறதுக்கு எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இப்ப பசங்க எல்லாம் வர்றாங்க பாருங்க. ஹரி என்னடா அதை போட்டு அடிக்கிற?
கொஞ்சம் தள்ள அத்தை எங்க தள்ள சொல்லுவாப்பா.
தள்ளுங்க ஏங்க தள்ளு.
அத்தா இங்க பாருங்க, அந்த கூடத்தை பாருங்க.
அந்த மொளை குச்சி நல்லா அடிச்சு விடுங்க. மொளை குச்சி வந்து லூசா இருக்கு, புடுங்கி போட்டாலும் ஓடிடும் மாடு. இந்த மொளை குச்சி லூசா இருக்குது, அது டைட்டா இருக்குது, இதான் லூசா இருக்குது.
ரெண்டு உரம் நாய் கண்ணு, நல்ல கண்ணு, உள்ளவங்க கண்ணு, நல்லவங்க கண்ணு, கெட்ட கண்ணு, எல்லா கண்ணும் போகணும்.
எல்லா கண்ணு கடுகு மாதிரி போயிட்டுன்னு சொல்லுங்க. ஏங்க நிறைய ஏறலையா? என்ன உலக போட்டீங்களா இல்லையாக்கா? ஆ?
இந்த பழம் வாங்கிக்க, பழம் வாங்கிக்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.